Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
ஐபிஎல் கிரிக்கெட் போன்று இனி பிபிஎல் குதிரை ஏற்றம் போட்டி இருக்கும். நடிகர் பிரசாந்த் கோவையில் பேட்டி. உலகின் முதல் போலோ பிரீமியர் லீக் மற்றும் இந்தியாவின் முதல் குதிரையேற்ற சாம்பியன்ஸ் லீக் போட்டிகள் குறித்து லோகோ வெளியீடு நிகழ்ச்சி கோவை அவினாசி ரோட்டில் உள்ள தனியார் நட்சத்திர ஹோட்டலில் நடைபெற்றது. இதில் மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன், நடிகர் பிரசாந்த் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு லோகோவை வெளியிட்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த நடிகர் பிரசாந்த், ஹிஸ்டரி மேக்கிங் என்று நான் சொல்லுவேன். கிரிக்கெட்டில் ஐபிஎல் போன்று இனி பிபிஎல் இருக்கும். அதனை கோவையில் அறிமுகப்படுத்தி உள்ளனர். சாதாரண மக்களும் குதிரையேற்றம் போன்றவை இருக்க வேண்டும். சின்ன வயதிலிருந்து குதிரை விளையாட்டு எனக்கு பிடிக்கும். என்னுடைய படங்களிலும் குதிரைகளை கொண்டு வந்து விடுவேன். குதிரை எனக்கு பிடித்த விலங்கு. தமிழர்கள் ஒரு செயலை செய்யும் போது அதை ஆதரிக்க வேண்டும். தான் நடித்த அந்தகன் படம் ஆகஸ்ட் மாதம் வெளியிடவுள்ளேன். அந்தகன் படத்தில் நடித்தவர்கள் அனைவருக்கும் நன்றிகள். கோட் படம் பண்றது காரணமாக 3 பேருக்கு நன்றி தெரிவித்துள்ளேன். கடந்த காலங்களில் மல்டி ஸ்டார் படம் செய்துள்ளேன். தமிழ் சினிமாவில் ஆரோக்கியமாக போட்டி நல்லது. என் மீது அன்பு கொண்ட ரசிகர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். குதிரை யார் வேண்டுமானாலும் ஓட்டலாம். போலோ விளையாட்டு அப்படி கிடையாது. போலோ இப்போதுதான் அமைகிறது. விரைவில் பார்ப்பீர்கள் என்று அவர் தெரிவித்தார். நல்ல கதை இருந்தால் முழுநேர காமெடி படம் செய்ய தயார். எனது அப்பா திறமையான இயக்குனர். டெக்னாலஜி கற்றுக்கொண்டு அதை படத்தில் பயன்படுத்தியுள்ளார். 2026 அரசியல் பயணம் அப்புறம் பேசலாம் என்றும், செலிபிரிட்டி போலோ நடந்தால்தான் நான் அதில் கேப்டன் என்றும், ஒரு படம் எல்லோருக்கும் பிடிக்கணும் என்பது இல்லை. இந்தியன் 2 படம் குறித்த கேள்விக்கு பதிலளித்தவர், அது அவர்களின் கருத்து. கருத்து யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். 2026இல் மக்களுக்கு யார் நல்லது பண்ணுகின்றார்களோ அவர்களுக்கு எனது ஆதரவை தெரிவிப்பேன் என்று அவர் தெரிவித்தார்.
பத்திரிகை நண்பர் அனைவருக்கும் வணக்கம். அண்ட் இன்னைக்கு வந்து ஹிஸ்டரி இன் the making நான் சொல்லுவேன். இப்போ இந்த பிபிஎல் POLO PREMIER லீக் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. It's fantastic thing. நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி வந்து கிரிக்கெட்ல ஐபிஎல்னு சொல்றோமோ அதே மாதிரி இப்போ இனிமே இன் ஹார்ஸ் ஈக்வெஸ்ட்ரியன் ஸ்போர்ட்ஸ்ல வந்து they going to say as PPL. யூஸ்வலாக வந்து இந்த மாதிரி ப்ரீமியர் லீக்ல வந்து நார்த் இந்தியால தான் ஆரம்பிப்பாங்க. பட் இங்கே ஃபர்ஸ்ட் டைம்ல வந்து அதுவும் சவுத் இந்தியாவில் தமிழ்நாடுல கோயம்புத்தூர்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது சம்மந்தப்பட்ட அனைவருக்கும், பாலாஜிக்கு அண்ட் ஆல் the Navneet and எல்லாருக்கும் வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து ஒரு ஸ்லோ ஸ்டார்ட் நினைக்காதீங்க, ஜஸ்ட் ஸ்டார்டிங். அண்ட் கண்டிப்பாக நான் 1 years to 2 years time it's going be a very big ஒரு இப்போதைக்கு வந்து தமிழ்நாடு உள்ள பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நான் years time to all it's going be a நேஷனல் லெவலாக இருக்கும். And I wish them all success.
இது போல ஈவெண்ட்ல வந்து சார், ஒரு எலைட்டு ரிச் பீப்புள்ஸ் தான் அக்சஸ் பண்ண முடியும். பட் அது டவுன் the லெவல்ல போறதுக்கு என்ன மாதிரி பண்ணலாம்னு நினைக்கிறீங்க?
நீ சொன்ன பாயிண்ட் கரெக்ட். பட் இப்போ இதை வந்து இப்போ ஒரு சாதாரண மனிதர்களுக்கு வந்து அது கொண்டு போற மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் பண்ண போறாங்க. நிறைய விஷயங்களை வந்து பிளான்ஸ் வச்சிருக்காங்க. அண்ட் இது வந்து எஸ்பெஷலி வந்து குழந்தைகளுக்கு, அவங்களுக்கு வந்து ஒரு இப்போ நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருக்கு. இப்போ சைக்கிளிங் இல்லாட்டி மார்ஷல் ஆர்ட்ஸ், டான்ஸ் இருக்கிற மாதிரி it's going be one more activity. So கண்டிப்பாக it's going be part of it.
உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த ஹார்ஸ்?
Horse movement நான் சின்ன வயசுலேருந்தே நான் வந்து been horse rider, big fan, and I love equestrian sports. And என்னோட எல்லா படங்களையும் வந்து அது திருடா திருடா இருக்கட்டும், இல்லாட்டி மன்னவா, கண்ணீர் தோன்றினால், இப்போ பொன்னர் சங்கர். ஸோ எங்கெல்லாம் என்னால் முடியுமோ வந்து இந்த ஹார்ஸ் ரைடிங் பண்ணியிருக்கேன். It's a beautiful, குதிரை வந்து எனக்கு ஒரு அருமையான ஒரு, it's beautiful animal, and I just it's a lovely feel when you ride a horse, when you ride the love you have, the pass on, the bonding that happens between the horse and the rider is something beautiful. And I'm very happy that's happening here.
Horse அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப கனெக்டடான ஒன்று. என்ன சங்கர்லாம் ரொம்ப யூஸ் பண்ணிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் மறக்க முடியாத ஒரு இன்சிடென்ட் அதோட.
இன்சிடென்ட் ஒரு தடவை வந்து இப்போ நம்ம இதுல தான் பொள்ளாச்சி பக்கத்துல வந்து அந்த டேம் இருக்கு. அந்த டேம்ல நம்ம ஷூட் பண்ணிட்டு இருந்தோம் ஒரு சீக்வன்ஸ், ஒரு பெரிய சாங் எடுத்திருந்தோம். அதுல வந்து நான் ரைட் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். சடனா வந்து ஒரு இடத்துல வந்து குதிரை வந்து ஒரு சின்ன ஒரு ஜம்ப் பண்ற மாதிரி சீக்வன்ஸ் இருக்கு. அது ஜம்ப் பண்ணும்போது அந்த குதிரை வந்து ஜஸ்ட் கழுத்தை எடுத்து அப்படி இறக்கிடுச்சு. இறக்கும் போது I was like, okay, balance loose ஆச்சு. But again I was able to come back. And again அந்த டைம்ல வந்து ஹார்ஸ் நியூ, அதாவது குதிரைக்கு தெரியும் அந்த மாதிரி நான் வந்து சென்ஸ் பண்ணிச்சு, ஓகே சம்திங் ராங் சொல்லிட்டு. So immediate stop running. So it's and குதிரைக்கு தெரியும் சொல்லுவாங்க. So it was something nice.
பொதுவா இது போல ஈவெண்ட்ல நீங்க இந்த மாதிரி ப்ரொமோஷன் ஐ மீன் இந்த மாதிரி நிகழ்ச்சி உங்களுக்கு பார்க்க முடியாது. வேல்யூ பாயிண்ட் தான் நீங்க வர முடியும். எந்த பாயிண்ட்ல போலோ பிரீமியர் லீக் வந்து ஒரு வேல்யூ பாயிண்டா இருந்துச்சு? எந்த அடிப்படையில் இருக்குல்ல?
அதாவது இப்போ ஒரு தமிழனை வந்து சில விஷயம் பண்ணும்போது அதை நம்ம சப்போர்ட் பண்ணணும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் இங்க வந்து இப்போ வந்த காரணமே வந்து இந்த ஈவெண்ட் யூஸ்வலா நார்த் இந்தியால பண்ற மாதிரி ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நார்த் இந்தியா நடக்கும்னு. இங்க வந்து ஒரு தமிழனா இது செய்யறாங்க, அதுவும் தமிழ் கோயம்புத்தூர் செய்யறாங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருந்தது. அதுக்காக நான் இங்க வந்திருக்கேன்.
சார், யங் ஏஜ்ல ஏதாவது சாம்பியன்ஷிப்.
இல்லை, அப்படி சாம்பியன்ஷிப் போகிற லெவலில் பண்ணாங்க. பட் நான் வந்து ஒரு பேஷனட்டாக ஒரு கற்றுக்கிட்டேன். அண்ட் நான் கற்றுக்கும் போது அப்போ வந்து நமக்கு இண்டி கிளப், ரைடிங் கிளப் தான் கற்றுக்கிட்டேன். அங்கே வந்து ஒரு மிலிட்ரி ஆள் ஒருத்தர் இருந்தார். ஸோ அவர்கிட்ட வந்து சில விதங்கள் அப்படி எப்படி, அதாவது ஒரு ஓடுற குதிரை மேலே எப்படி ஏறுது, அதே சமயம் ஓடுற குதிரை எப்படி இறங்குறது, அதுக்கப்புறம் லாட் ஆஃப் ட்ரிக்ஸ்ன்னு சொல்லி கொடுத்தாரு. சேடில் இல்லாமல் எப்படி ஓடுறது. ஸோ இது வந்து ஒரு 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 பேஷனாக கற்றுக்கிட்டு இப்போ பார்ட் ஆஃப் மீ.
நல்லா ஆக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா இப்போ நடிச்சிட்டும் நீங்க மறுபடியும் ஃபர்தரா ஏதாவது ஹார்ஸ் ரைடிங்ல?
பண்ணுவோமே. இப்போ நிறைய கேரக்டர்ஸ் இருக்கு, இப்போ படங்கள் இருக்கு. இப்போ இது மாதிரி ஏதாவது கேரக்டர்ஸ் தோணும் போது கண்டிப்பாக பண்ணுவோம். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்.
இல்ல, படத்துல இல்லைங்க சார், வெளியே அவர் சாம்பியன்ஷிப்பும் வாங்கியிருக்காரு இல்லையா?
பண்ணுவோங்க கண்டிப்பா.
பைக் ரேஸ் அந்த மாதிரி.
Why not? கண்டிப்பா. இப்போ ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்குல்ல, இப்போ இது கிரியேட் பண்ணிருக்காங்களே, why not?
Sir, போலோக்குன்னு ஒரு கொண்டு வரும் பொழுது அது மக்கள்கிட்ட போய் சேர முடியுமா? இதற்கான ஆடியன்ஸ் இருக்காங்கன்னு தெரியும், பட் it's limited. So இதுல எப்படி ஒரு ரிஸ்க் இருக்கு? எப்படி ரிவைவ் பண்ண போறீங்க?
போலோ பிரீமியர் லீக் வந்து லைக் டவுன் லெவல் எல்லாத்துக்குமே கொண்டு வரணும் அப்படிங்கறக்காக இந்த ஒரு லீகே நம்ம ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலா வெறும் ரைடிங் ஸ்கூல்ல மட்டும் இருந்ததுன்னா குழந்தைங்க மட்டும் வந்து கத்துக்கிட்டு ஒரு சர்டன் பாயிண்ட்ல ஸ்டாப் ஆயிரும். பட் இந்த மாதிரி ஒரு காம்படிஷன்ஸ் எல்லாம் வரப்ப என்ன ஆகும்னா, அது வந்து கார்பரேட்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க வந்து ஸ்பான்சர்ஷிப்ல கொடுத்து ரைடர்ஸை வந்து உருவாக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உள்ள இன்டெகிரேட் ஆகும். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு லீகே நம்ம கிரியேட் பண்ணிருக்கோம்.
பிபிஎல் கோயம்புத்தூர் இல்லாம,
லீக் போட்டி எல்லாம் கோயம்புத்தூர்ல நடத்துற அளவுக்கான ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் எப்படி?
ஃபெசிலிட்டிஸ் நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஆஸ் ஆஃப் நோ இல்ல, பட் நம்ம வந்து இதுக்கான ப்ரிப்பரேஷன் போயிட்டு இருக்கு.
பிபிஎல் கோயம்புத்தூர்ல நாலு ஸ்டேட் சொன்னீங்க, நம்ம ஊர்ல இதெல்லாம் சொல்லிட்டு வேற அவுட் ஆஃப் தமிழ்நாடு இதை.
இல்ல, இந்த வருஷம் சீசன் 1 வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல மட்டும்தான் பண்றோம். அது கோயம்புத்தூர்ல மட்டும்தான் பண்றோம். 9 டேஸ் ஈவெண்டா பண்ணிருக்கோம். ஒரு நாள் இனாகிரேஷன். ஸோ 10 டேஸ் ஈவெண்டா நம்ம பண்றோம். ஸோ சீசன் 2 வந்து இதை நம்ம பேன் இந்தியா லெவல் எடுத்துட்டு போறோம். ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு கோயம்புத்தூர், ஒன்னு பெங்களூர், ஒன்னு ஹைதராபாத், ஒன்னு மகாராஷ்டிரா, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்டேட்ஸ்ல நம்ம பிளான் பண்ணிருக்கோம். சீசன் 3 will be குளோபலா நம்ம பண்ற பிளான்ல இருக்கோம். லைக் துபாயில நம்ம ரன் பண்றோம் இப்போ. ஸோ ஒவ்வொரு இதுவும் லைக் 4 இயர்ஸ்க்கு நம்ம பிளான் பண்ணிருக்கோம் அந்த மாதிரி.
சார், அந்த வெளியீடு எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ அந்தகன் வந்து ஆகஸ்ட் 15 நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ண போறோம். அண்ட் எல்லாரும் வந்து ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு போனோம் எப்போ வருதுன்னு. கடைசியில் வந்து இப்போ ஆகஸ்ட் 15 ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இப்போ 24, அதாவது வர வெனஸ்டே புதன்கிழமை வந்து ஒரு ஸ்பெஷல் அனௌன்ஸ்மெண்ட் வச்சிருக்கோம். ஸோ அந்த அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தோன்னே மக்கள் ரொம்ப கொஞ்சம் அவங்கள வந்து இப்போ ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஒரு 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 நல்ல விஷயம், அதாவது என்டர்டைன்மெண்ட் சைட்லேருந்து. ஸோ அது ஒரு சாங் ஒன்று ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் 24th எல்லாரும் தெரிய வரும்.
அந்தகன் படத்துல வந்து பழைய புத்தகம் எதிர்பார்க்கலாம்.
பழசு எதிர்பார்க்கலாம், புதுசு எதிர்பார்க்கலாம், டிஃப்ரெண்டான பிரசாந்த் எதிர்பார்க்கலாம், எல்லா விதம் பிரசாந்தையும் எதிர்பார்க்கலாம்.
அந்த படத்தோட பெரிய பட்ஜெட் படமும் ஒண்ணு கூட இறங்குது உங்க
இப்போ இந்த படமே பெரிய பட்ஜெட் தான். அந்த என்ன பார்த்தீங்கன்னா வந்து ரைட்ஸே வந்து 7 கோடிக்கு வாங்கியிருக்கோம். இது மாதிரி யாரும் வாங்கினது இல்லை. அண்ட் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏராளமான ஸ்டார்ஸ், அதாவது சிம்ரன், பிரியானன், கார்த்திக் சார், அப்புறம் சமுத்திரகனி, யோகி பாபு, ஊர்வசி, அப்புறம் ஒரு நட்சத்திர பட்டாளமே இந்த படத்தை நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்தை வந்து ஒரு மிகப்பெரிய பொருட்செலவுல வந்து எல்லாமே ஒரு லார்ஜர் லைஃப் ஸ்கேல் எடுத்திருக்கோம். ஸோ கண்டிப்பா வந்து மக்கள் பார்க்கும்போது really enjoy it and appreciate it.
Sir, நீங்க சொன்ன மாதிரியே இந்த இதுல சொன்ன கதாபாத்திரங்கள் எல்லாமே நடிப்புல வந்து நல்லா தீன் போடுற மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள்.
Correct.
அவங்களுக்கு வந்து அந்த காட்சிகள் ஒதுக்க கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறீங்களா சார் படம்?
அதாவது அதனால தான் அவங்கள செலக்ட் பண்ணோம். அவங்களுக்கு வந்து கரெக்டான ரோல், அது ஆப்டான ரோல்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதுக்காக தான் செலக்ட் பண்ணி அவங்களும் வந்து நாங்கள் கேட்டதும் அது அப்பாவோட டைரக்ஷன் வந்து சரி இந்த படம் நீ பண்ண சொன்னோடனே அவங்களும் எந்த ஒரு கேள்வி கேட்காம கண்டிப்பா வந்து எனக்காகவும் அப்பாவுக்காகவும் சேர்ந்து இந்த படத்தை நடிச்சிருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் நான் நன்றியை ப்ரெஸ் மீட்ல சொல்ல ஆசை.
சார், நடனத்துல உங்களை அடிக்க முடியாது. இந்த கோட் படத்துல வந்து உங்களுடைய ரொம்ப ரொம்ப பாராட்டு வந்து.
சரிங்க. அது வந்து மெயின் காரணம் வந்து ராஜசுந்தரம் மாஸ்டரும் அண்ட் வெங்கட் பிரபு டைரக்டர் தான். அண்ட் வந்து இந்த ப்ரெஸ் மீட்ல வந்து என்னுடைய சகோதரர் விஜய் சாருக்கும் அதே மாதிரி பிரபுதேவா சாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு படத்துல வந்து இந்த படம் நான் பண்ண காரணமே 3 பேருமே ஒரே சீன்ல நடந்து இந்த டான்ஸ் ஆடணும்னு வந்து ஒரு ஃபீலிங் வந்து ஃபர்ஸ்ட் வெங்கட் வந்து என்கிட்ட சொன்னாரு, நீங்க 3 பேரும் டான்ஸ் ஆடும்போது அப்படிதான் சார் காட்ட போறேன்னு. அதே மாதிரி காட்டியிருக்காங்க. அண்ட் நாங்கள் 3 பேரும் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணோம். And it come out really well, very happy.
Multi star film அப்படிங்கிறது இப்போ ரீசெண்ட் டைம்ல வந்துட்டு இருக்கு சார். பட் அதுல கேரக்டருக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதுல எப்படி
இப்போ மல்டி ஸ்டார் பார்த்தீங்கன்னா நான் வந்து திருவாதிரை டைம்ல பண்ணியிருக்கேன், கண்ணீர் தொடர்ந்து பண்ணியிருக்கேன். நான் பண்ணாத அப்பவே நிறைய மல்டி ஸ்டார் பண்ணியிருக்கோம் நம்ம. This is the time to do multi star. வந்து எப்போ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதோ, ஒரு கதை அமையுதோ, அப்போ வந்து கண்டிப்பா எல்லா ஆக்டர்ஸும் சேர்ந்து அவங்க வந்து நடிப்பாங்க. ஸோ இந்த படம் அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. அது வந்து சொல்லி thanks to Venkat Prabhu and also the producer AGS. அவங்க வந்து really spend a lot of money. இது மிக பிரம்மாண்டமான படம் வந்து ஆக்கணும்னு ஆசைப்பட்டு இது அமைஞ்சிருக்கு. அண்ட் கண்டிப்பா அது ஒரு பெரிய ட்ரீட்டா இருக்கும் ஆடியன்ஸ்க்கு.
சார், 2024 வந்து இப்ப அந்த அப்புறம் கோட் இப்படி அடுத்தடுத்த இருக்கு. இதை தாண்டி வேற ஏதாச்சும் அறிவிப்பு இருக்கா சார்?
இப்போ முதல்ல வந்து அந்தங்க ரிலீஸ் பண்றோம். அது வந்ததும் வந்து அது வந்து பீப்புள் என்ஜாய். அது உடனே இம்மிடியா கோட் வருது, அது வந்து என்ஜாய் பண்ண போறாங்க. அடுத்து அது முடிஞ்சது அனௌன்ஸ்மெண்ட் வரும்.
தமிழ் சினிமா எப்படி இருக்கு? ஏன்னா மற்ற மொழிகள் படங்கள்ல 1000 கோடி பட்ஜெட் தாண்டி போயிருக்கு.
ஆமா, அவ்வளவுதான் இருக்கு தமிழ் சினிமா.
தமிழ் சினிமா எந்த அளவுக்கு?
இப்போ வந்து இப்போ எஸ்பெஷலி இந்த ஆகஸ்ட் 15 பார்த்தீங்கன்னா ஏராளமான படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அந்த போட்டியே வந்து நல்ல விஷயம். அது வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயமா நான் கருதுறேன். அண்ட் அதே மாதிரி நிறைய படங்கள் வரும்போது அப்படின்னா கண்டிப்பா இண்டஸ்ட்ரி வந்து டெவலப் ஆயிட்டு இருக்கு, இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்கு நான் நம்புறேன்.
பார்ட் 1 பார்ட் 2 அப்படிங்கிறதெல்லாம் இப்போ வந்துட்டு இருக்கு. நம்ம நீங்க நடிச்ச நிறைய பார்ட் 2 எடுக்கலாம்னு ஒரு அப்ரோச் பண்ணிருப்பாங்க.
நான் பண்ண படங்கள் எல்லாமே நல்ல கதை, ஒரு நல்ல கதை இருந்தாலும் தான் படம் நான் பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து அந்த கதை வந்து திரும்ப மறுபடியும் வந்து பார்ட் 2 வரும்போது நான் கண்டிப்பா இது எல்லா படமும் சொல்லுவேன் நான்.
சார், உங்களுடைய படம் எப்போ வந்தாலும் உங்களுடைய அந்த வரவேற்பு எப்பவுமே இருக்கு.
அது வந்து கடவுள் கொடுத்த ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ரசிகர்களுக்கு அந்த அன்பும் அந்த ஆதரவும் வந்து வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். என் மேல ஒரு அன்பும் ஆதரவு வச்சிருக்காங்க. அவங்கள எனக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து ஒருத்தர் வந்து ஒரு லவ் பண்றது ரொம்ப கடினமான விஷயம். அது ஒரு டைம் எடுத்து அதை ரசிக்கிறாங்க. அது வந்து சொல்லும்போது, அண்ணா நான் ரொம்ப நல்லா இருக்கீங்க, ரொம்ப நல்லா பண்ணிருக்க சொல்லும்போது அது ரொம்ப ஸ்பெஷலா இருக்கு. ஸோ ரசிகர்கள் அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
பிபிஎல்ல எந்தெந்த மாதிரி ஆர்ட் பண்றாங்க சார்?
இப்போ பாத்தீங்கன்னா தரோ பிரீட், இந்த நம்ம இண்டிஜினஸ் பிரீட்ஸ் எல்லாமே மிக்ஸ்டா தான் நம்ம கொண்டு வரோம். இதெல்லாம் ஸ்பெசிஃபிக்கா ஒரு பிரீடா நம்ம பண்ணல. இண்டிஜினஸ் பிரீட்ஸும் இருக்கும், தரோ பிரீட்ஸும் இருக்கும்.
நிறைய ஸ்டார்ஸ் இருந்தாலும் டாப் ஸ்டார் நீங்க அசோக் காரணம்?
பிரசாந்த் அண்ணா பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மத்தவங்க வந்து ஆக்டிங் அந்த இதுல மட்டும் இருக்கும். பட் அவர் வந்து டெடிகேட்டடா சின்னதுல இருந்து அவர் ரைடிங் பழகி முறையா கத்திருக்காரு. ஸோ அவருக்கு அந்த ஹார்ஸோட ஃபீல் வந்து அந்த பாட்டம் ஆஃப் ஹார்ட் இருக்கும். ஸோ மத்தவங்க எல்லாம் வந்து சினிமாக்காக அப்படின்ற ஒரு ஆஸ்பெக்ட்ல இருக்கும். பட் இவர் வந்து சினிமாக்காக இல்லை, ஒரு பிடிச்ச விஷயமா அவர் பண்ணியிருக்காரு. அதனால அவர் சினிமா தான். And he's like well wisher. So அது ஒரு
இப்போ அது மட்டும் இல்லாம போலோன்னு பாத்தீங்கன்னு வைங்களேன், இப்போ குதிரை சவாரி பாத்தீங்கன்னா யார் வேணா குதிரை மேல ஏறி ஓட்டலாம். அது ஊட்டியில இருக்கு, நம்ம மேல ஏறி ஒரு ரவுண்ட் அடிப்போம். மெரினா பீச்ல இருக்கு, ஒரு ஏறி ஒரு ரவுண்ட் அடிப்போம். ஆனா அந்த மாதிரி ஹார்சஸ் வந்து ட்ரெயின் வந்து அது மட்டும் தான். பட் போலோக்கு பாத்தீங்கன்னா ஹார்சஸ் தனியா ட்ரெயின் பண்ணும். ஏன்னா இப்போ ஒரு குதிரை கிட்ட போயிட்டு ஒரு அப்படி கையை நீட்டாலே குதிரை மிரளும், நீங்க பார்த்துருப்பீங்க. பட் போலோ பொறுத்தவரைக்கும் அந்த வந்து மேண்டல்னு சொல்லுவோம், அதை வச்சு அடிக்கும் போது அது குதிரை கண்ணுக்கு பக்கத்துலேயே போகும். அதுக்கு பயப்பட அது ட்ரெயின் பண்ணும் போதே அந்த வந்து அந்த மேண்டில் பயப்படாம இருக்கணும். அதே மாதிரி குதிரைங்க வந்து மோதும், ரைடர்ஸ் மோதுவாங்க. மோதும் போது திரும்பி வந்து அந்த மற்ற குதிரையை வந்து எட்டி உதைக்கக்கூடாது. அது வந்து நிறைய ட்ரைனிங் இருக்காது. So takes a very special training. அந்த மாதிரி ட்ரெயின் பண்ண குதிரைக்கு தான் வந்து they allow inside the polo காம்படிஷன்ல. அது மட்டும் ரைடரும் சரி, ரைடரும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்கில் இருக்கணும். ஏன்னா ரெண்டு குதிரை முட்டும் போது கீழே விழுறது ஈஸியா இருக்கும், சான்சஸ் இருக்கு அது விழாம இருக்கிறதுக்கு. அதே மாதிரி ஜென்டில்மேன் ஸ்போர்ட்டாகவும் ஆடணும். ஸோ நிறைய வெரி டெக்னிக்கல் ஸ்போர்ட் சொல்லலாம் அது. அண்ட் ரொம்ப கஷ்டம், பார்க்கறது ஈஸியா இருக்கும், பட் அது அந்த கேம் ஆடும்போது ரொம்ப கஷ்டம். ஸோ இது எல்லாமே வந்து உட்காந்து ட்ரெயின் பண்றது, குதிரையா இருக்கட்டும் ரைடர்ஸா இருக்கட்டும், எல்லாமே நிறைய கேர் எடுத்து பண்றாங்க. I'm sure வந்து நீங்க நெக்ஸ்ட் ஃபியூச்சர்ல பார்க்கும்போது இந்த அப்ரிஷியேட்.
சுருக்கமா சொல்லும்போது இது போன்ற கதைக்களத்துல வச்சு படம் பண்ணா ரெடியா இருக்கீங்களா இல்ல பண்ணிட்டு இருக்கீங்களா?
இப்போதான் இப்போ வந்து பேஸ் செட்டா இருக்கு. இப்போ வந்து கதை நெக்ஸ்ட் ஃபார்ம் ஆகும், படங்களும் நடக்கும்.
சார், ஆணழகன் வின்னர் மாதிரி மீண்டும் வந்து முழு நேரம் வந்து நகைச்சுவை படம் சொல்றாங்க.
நிறைய அதாவது நானும் கதை கேட்டுட்டு இருக்கேங்க. நல்ல கதை எனக்கு தயவு செஞ்சு சொல்லுங்க, நான் பண்ற ரெடி.
சார், அப்பாவோட இயக்கம் நடிச்சிருக்காங்க. இந்த அளவுக்கு அப்பாவோட இயக்கம் நடிக்கிறோம் எந்த அளவுக்கு?
யாரு அப்பா வந்து இப்ப ஃபினாமினல் டேரக்டர்னு சொல்லுவேன். ஏன்னா அது அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 40-50 வருஷம் அனுபவம் இருக்கு இந்த இண்டஸ்ட்ரியில. அண்ட் அவர்கிட்ட நடிக்கும் போது அவர் அந்த ஆர்டிஸ்ட்டை வந்து புரிஞ்சுக்கிட்டு அதை சீன் சொல்ற விதமும் சரி, அதே மாதிரி வந்து அதை எப்படி எக்ஸ்ட்ராக்ட் பண்ற விதமும் சரி, ரொம்ப அழகா ரொம்ப சாஃப்டா இருக்கும். என்ன வேணுமோ அழகா சொல்லி அப்படியே எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுவாரு. யாரும் டென்ஷன் பண்ண மாட்டாரு. சடனா வந்து இப்போ யாராவது ஒரு ஆர்டிஸ்ட் வந்து நான் வெளில போகணும் கொஞ்சம் ஈஸியா முடியும்னா உடனே அது சில டேரக்டர் வந்து அப்செட் ஆவாங்க. அப்படின்னு அப்செட் ஆக மாட்டாரு, சரி போயிட்டு நாளைக்கு வாங்க.
ரொம்ப கேஷுவா எல்லாரையும் ரொம்ப லவ்விங்கா ரொம்ப அணுகிற விதமே சரி, யாரா இருந்தாலும் they really fall in love with அப்பா. அண்ட் அவரோட டைரக்ஷன்ல வந்து இப்போ வந்து இத்தனை படம் பண்ணியிருக்கேன். அண்ட் டெய்லி ஏதோ ஒன்று வந்து கற்றுக்கிட்டே இருப்பேன். ஏன்னா நம்ம டெக்னாலஜி என்னதான் தெரிஞ்சாலும் அவர் வந்து ஒரு விஷயத்த வந்து இன்னும் வேற எப்படி எடுக்கலாம். ஆனா அவர் வந்து எப்பயுமே அதை அப்டேட் பண்ணிடுவார். அவரு இந்த இப்போ வந்து இப்போ இந்த இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு என்ன இருக்கும், என்ன பிடிக்கும். ஸோ அந்த விதத்துல வந்து I appreciate as a phenomenal director.
எங்க போனாலும் பொதுவாக கேட்கக்கூடிய கேள்வி வந்து கோட் அப்டேட்டா இருக்கும்.
ஓடிடி பிளாட்ஃபார்ம் எப்படி sir?
ஸோ கோட் படம் பத்தி நடிச்சிருக்காங்க, அந்த அனுபவம்
இவ்வளோ நேரம் அதை பத்தி தான் பேசிருக்கேன், ஒரு பத்தி ஃபுல்லா சொல்லிட்டேன் நான்.
ஒரு சில படங்கள் நடிச்சது அந்த அனுபவம்.
கண்டிப்பா அந்த டைம் இப்போ வந்து இப்போ இன்னைக்கு வந்து பீப்புளுக்காக வந்திருக்கேன். அப்புறம் அந்தகன் பத்தி பேசணும், இப்போ கோட் பத்தி கண்டிப்பா பேசுவேன்.
Sir, OTT platform எப்படி sir?
It's again one more platform to show. அதாவது இப்போ மக்களுக்கு வந்து என்னென்ன என்டர்டெயின்மெண்ட் தாங்க. அவங்க வந்து தேட்டர் போய் பார்க்கும்போது அந்த பார்க்குற அனுபவமே வேற. ஓடிடி வந்து நீங்க எப்போல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் உங்களுக்கு வந்து ஃப்ரீயா இருக்கும்போது பார்க்கறது அது ஒரு அகைன் லவ்லி பிளாட்ஃபார்ம்னு சொல்லுவேன் நான்.
சார், அந்த கேள்வி எதுக்காக கேட்கப்பட்டுச்சுன்னா, பெரிய ஸ்டார்ஸோட படம் வந்து பிக் ஸ்கிரீன்ல வந்துருச்சு. சின்ன சின்ன படங்கள் எல்லாமே ஓடிடில தான் சேல் பண்ண.
சரி, அது வந்து ஒரு ஒரு பிஸ்னஸுக்கு சம்மந்தம், அதாவது ஒரு பிஸ்னஸ் இப்படிதான் இருக்கும்னு சொல்லிட்டு அமையும். அது நம்ம எதுவும் செய்ய முடியாது, எதுவும் சொல்ல முடியாது. இப்போ எல்லாமே பிஸ்னஸ் பண்றதுக்காக ஒரு ரீசனுக்காக பண்றாங்க இல்லையா?
சார், என்னன்னா சார், அந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல சின்ன படங்கள்லாம் எடுக்கிறதுக்காக கொஞ்சம் அது.
அதுக்கு இப்போ நிறைய பிளாட்ஃபார்ம் வந்துட்டு இருக்கு. இப்போ சின்ன படங்களுக்காக நிறைய சின்ன படங்களை போறதுக்கு சின்ன படம் பெரிய படம் கிடையாது. எல்லாமே கதை தான். கதை சக்சஸ்ஃபுல்லா இருந்தா அது சின்ன படம் பெரிய படமும் ஹிட் ஆகும் அது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் இப்போ கண்டிப்பா வந்துட்டு இருக்கு, அது அவைலபிளா இருக்கு.
சார், 2026 அரசியல் பயணம் இருக்குங்க சார்.
2026 வந்து இப்போ இன்னும் 2 வருஷம் இருக்கு, அப்புறம் பேசுவோம்.
சார், இந்த போலோ பிரீமியர் லீக்ல இன்கேஸ் ஒரு செலிபிரிட்டி மேட்ச் மாதிரி வச்சிருந்தா நீங்க ஒரு டீமை லீட் பண்ணுவீங்களா? இன்ட்ரெஸ்ட் காட்டுவீங்க சார்.
நான் தான் கேப்டனுங்க, நான் தான் கேப்டன் அதுக்கு.
இதுக்கான போட்டிகளை எப்போ துவங்க போச்சு?
இதோட காம்படிஷன்
சார், பிபிஎல்ல வந்து டிஎன்பிஎல், ஐபிஎல்ல இந்த மாதிரி ஏதாவது ஐடியா இருக்குங்களா?
இல்ல, அதான் பண்ணிருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பாத்தீங்கன்னா இப்போ மதுரை, சேலம், கோயம்புத்தூர், திருச்சி, சென்னை, நெல்லை.
சென்னை, நெல்லை.
இப்போ வந்து இப்போ டிஎன்பிஎல் மாதிரி பண்ணிருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து இப்போ தமிழ்நாடு உள்ளதான் நடக்க போகுது. அது நெக்ஸ்ட் லெவல் பாத்தீங்கன்னா ஆல் இந்தியா, அதுக்கப்புறம் வேர்ல்டு.
நீங்க கேப்டனா இருக்கும்போது கற்பனையா இப்ப இருக்கக்கூடிய சினிமால யார் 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 சேர்த்து?
எல்லாருமேங்க ஜாலியா இருக்கும் எல்லாருமே.
சார், இந்தியன் 2 படம் பார்த்துருக்கீங்க சார்.
பார்த்தேன்.
சங்கர் சார் கூட நீங்க ஒர்க் பண்ணிருக்கீங்க.
ஆமா ஆமா.
20 வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் இந்த படம் இந்தியன் 2ன்றது எப்படி சார்?
அதாவது ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வந்து இப்போ ஹார்ட் ஒர்க் போட்டு ஒரு படம் எடுக்கிறாங்க, அந்த ப்ரொடியூசர் வந்து செலவு பண்றாங்க, நடிகர் வந்து கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நடிச்சிருக்காங்க. ஸோ அந்த எஃபர்ட் வந்து நான் பாராட்டுறேன்.
ஈஸியா வந்து விமர்சகர்கள் வந்து இப்ப நிறைய படங்கள்ல வந்து இது பண்ணிடுறாங்க.
ஆமா ஆமா
சோசியல் மீடியா இருக்கிறதுனால வந்து ஒரு எந்த ஒரு படமும் உடனே உடனே வந்து வெளியே கொண்டு வர்றாங்க.
ஆமா.
அதை பத்தி எப்படி?
அது அவங்கவுங்க கருத்து. அது இப்போ ஒரு படம் வந்து எல்லாருக்கும் பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு படம் வந்து எல்லாருக்கும் வந்து பிடிக்காம போறதுக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்கு, பிடிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ அது அவங்கவுங்க கருத்து. அது அதுக்கு வந்து சுதந்திரமா வந்து சொல்றதுக்கு நிறைய மீடியம்ஸ் இருக்கு. அது வந்து இன்டர்நெட் வந்து யூடியூப், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் நிறைய இருக்கு. ஸோ வந்து அவங்கவுங்க கருத்து சொல்லும் போது அதை நான் வரவேற்கிறேன்.
சார், நீண்ட நாளைக்கு அப்புறம் கோயம்புத்தூர் வந்துட்டு கோயம்புத்தூர் மக்கள்
ஆமா, ஆமா, நீண்ட நாள்னா இப்போ ஒரு 3 வாரம் முன்னாடி வந்தோம்.
ஒரு வாரம்.
அது மாதிரி ஒரு 6 மாசம் முன்னாடி வந்திருக்கேன். ஸோ அதனால நீண்ட நாளா இப்போ திரும்பி இப்போ வந்திருக்கேன் நான்.
இல்ல சார், மீடியா நீங்க மீடியா.
மீடியா மீட் பண்ண, ஆமா கண்டிப்பா. அதாவது இப்போ மீடியா எப்பவுமே எனக்கு ஃப்ரெண்ட்ஸு, எனக்கு வந்து எல்லாமே வந்து ஃபேமிலி மாதிரி இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாரும் இன்னைக்கு சந்திச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் இந்த பீப்புள் மூலியமா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. ஸோ என்னுடைய மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஃபார் ஆல்வேஸ் சப்போர்ட்டிங் மீ. எப்பவுமே கூட இருந்திருக்கீங்க, ஒரு பக்கபலமா இருந்திருக்கீங்க, அதுக்கு என்னோட நன்றி.
கடைசியா 2026 இன்கேஸ் நீங்க அரசியல் பிளாட்ஃபார்ம்க்குள்ள வரலன்னா உங்களோட சப்போர்ட் யாரு? ஏடிஎம்கே டிஎம்கேன்றது கம்பேக் ஆகுது. இப்போ விஜய் சார் அந்த மாதிரி வரப்போ உங்களோட சப்போர்ட்?
அதான் நான் கொடுக்குற ஒரே பதில் வந்து மக்களுக்கு யார் நல்லது பண்றாங்களோ அவங்களுக்கு என்னோட support.
Thank you.
Thank you, thank you.